அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
வான வான உன்னைய தானே நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
பழைய பாக்கியை எதிர்பார்க்காத.
அதெல்லாம் உன்கிட்ட எதிர்பார்ப்பனா? உங்க கட்சியில ஏதோ போட்டி நடக்குதாம்ல, உனக்கு ஏதாவது அதை பத்தி தெரியுமா?
என்ன அது நம்ம கட்சியை பற்றி நமக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கு.
கழக குடும்பத்துக்கு யாரு முரட்டு விசுவாசிங்கிற போட்டி வச்சு அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்களாம்ல.
இதுக்கு எதுக்கியா போட்டி வைக்கணும்? டைரக்டா அவார்டை நமக்கு கொடுத்துட வேண்டியதானே.
என்னென்ன இப்படி சொல்லிவிட்டு அது எப்படின்னு?
ஓ, எங்க குடும்ப வரலாறு உனக்கு தெரியாதா? சொல்றேன் கேளு. எங்க தாத்தா அவங்க தாத்தாவை தலைவராக ஏத்துக்கிட்டாரு. எங்க அப்பா அவங்க அப்பாவை தலைவராக ஏத்துக்கிட்டாரு. இப்ப நான் நாளைக்கு சிஎம் ஆக போறவரை தலைவராக நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதோட இல்ல, என் பையன் வெயிட்டிங்கு.
எதுக்குண்ணே சிஎம் போஸ்டிங்கா?
யோ வாயிலடி வாயிலடி, எவனாவது காதுல கேட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு இங்க சொல்லி வச்சிட போறான்யா. இருக்கிற வேலைக்கும் உழ வச்சிடாத.
அப்ப உங்க குடும்பம் நிரந்தர போஸ்டிங்க்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு சொல்லு. ரசிகர் மன்ற தலைவர், மாவட்ட செயலாளர், கிரிக்கெட் போர்டுக்கு தலைவர், இப்படி எல்லாத்துக்கும் உங்க குடும்பத்துல நிரந்தர போஸ்ட் உண்டு.
என்னது?
இல்லண்ணே, உனக்கு தான் அவார்டு கன்ஃபார்ம்னு சொல்ல வந்தேன்.
Definitely definitely. யோ தூள் மாத்தலையா? இந்த துப்பு துப்பிட்டு போறான்.
அடுத்த தலைமுறைக்கும் பதவிக்காக இவன் கூட தான் மல்லுக்கு நிக்கணும் போல இருக்கு.
முப்பது வருஷமா கட்சியில இருக்கிறவன் நானு முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போறேன்னு கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமையை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்?